Voice over script Rajinikanth வாழ்க்கை பயணம். நண்பர்களே, அறிமுகம் தேவையில்லாத தென்னிந்திய திரையுலகத்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது டிசம்பர் பன்னிரண்டாம் தேதி கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் ஒரு மராத்தா குடும்பத்தில் பிறந்தார். அவருடைய உண்மையான பெயர் சிவாஜி ராவ் காய்வாட். பிள்ளை பருவம் கடுமையான வறுமையில் கழிந்தது. படிப்போடு சேர்ந்து தச்சர் வேலை, கூலி வேலை, மேலும் பெங்களூரு போக்குவரத்து கழகத்தில் பஸ் கண்டக்டர் வேலை கூட செய்தார். கண்டக்டர் வேலை செய்தபோதும் அவருடைய ஸ்டைல் தனித்துவமானது. டிக்கெட் கொடுக்கும் போது விசில் அடிப்பது, வித்தியாசமான பாணியில் பேசுவது, இந்த ஸ்டைல் தான் அவருடைய அடையாளமாகி விட்டது. அதிர்ஷ்டம் திரும்பியது அவர் சென்னை திரைப்படக் கழகத்தில் மட்ராஸ் ஃபில்ம் இன்ஸ்டிடியூட் நடிப்பு பயிற்சி எடுத்தபோது. அங்கு தான் இயக்குனர் கே. பாலசந்தர் அவர்களை கண்டுபிடித்து தமிழ் திரையுலகில் வாய்ப்பு அளித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு அபூர்வ ராகங்கள் திரைப்படம் மூலம் ரஜினிகாந்த் பயணம் தொடங்கியது. ஆரம்பத்தில் வில்லன், துணை கதாபாத்திரங்கள் மட்டுமே செய்தார். ஆனால் அவரது தனித்துவமான ஸ்டைல், பஞ்ச் வசனங்கள், எனர்ஜி இவை அனைத்தும் ரசிகர்களை கவர்ந்து விட்டன. எண்பது களிலும் தொன்னூறு களிலும் அவர் தமிழ் திரையுலகை மட்டுமல்ல, இந்திய திரையுலகையே சூப்பர் ஸ்டாராக கைப்பற்றினார். பாஷா, முத்து, அண்ணாமலை, சிவாஜி, எந்திரன் போன்ற சூப்பர்ஹிட் படங்கள் அவரின் பெருமை. திரைப்படத்தோடு சேர்ந்து அவரது தனிப்பட்ட வாழ்க்கையும் சுவாரஸ்யமானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்றாம் ஆண்டு லதா ரங்காசாரியை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு இரு மகள்கள், ஐஸ்வர்யா மற்றும் சௌந்தர்யா, இருவரும் சினிமா உலகுடன் தொடர்புடையவர்கள். ரஜினிகாந்த் ஒரு நடிகர் மட்டுமல்ல, சமூக பணியாளரும் கூட. பலமுறை இயற்கை அனர்த்தங்களில் கோடிக்கணக்கில் நிதி உதவி செய்துள்ளார். ஏழைகளுக்கு உதவுதல், பள்ளி, மருத்துவமனைகளுக்கு நன்கொடை அளித்தல், இது அவருக்கு பழக்கமாக இருந்தது. அவரது வாழ்க்கையில் சர்ச்சைகளும் இருந்துள்ளன. அரசியலுக்குள் வருவார் என பல முறை பேசப்பட்டது, சில கருத்துக்கள் விவாதமாகவும் மாறின. ஆனாலும் எப்போதும் எளிமை, தாழ்மை கொண்டு அனைத்தையும் சமாளித்து வந்தார். இன்று ரஜினிகாந்த் என்பது ஒரு பெயர் மட்டுமல்ல, கோடிக்கணக்கான ரசிகர்களின் இதய துடிப்பும் கூட. ஒரு பஸ் கண்டக்டரிடம் இருந்து சூப்பர் ஸ்டாராக உயர்ந்த இந்த பயணம், முயற்சி, பொறுமை, தனித்துவம் இருந்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க.